சோசன ஃப்ரெண்ட்ஸ், சங்கீதம் நூற்றி முப்பதாவது அதிகாரம் நான்காவது வசனம். உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு. கர்த்தருக்கு எவ்வளவோ வல்லமை இருக்கு. அவர் அவ்வளவு அதிசயம் செய்கிறவர். ஆம், அதாவது நோவா காலத்துல ஜலப்பிரளயத்தினால எல்லாவற்றையும் அழித்தவர். அஹ் எசாயா தீர்க்கதரிசி வானத்திலிருந்து அக்னியை இறக்கி எல்லாரையும் ஆஹ் கர்த்தரே தேவன் என்று அறிக்கையிட வைத்தவர். திராட்சை ரசத்தை தண்ணீர் தண்ணீரை திராட்சை ரசமா மாற்றினவர். இறந்தவனை உயிரோடு எழுப்பினவர். இப்படி எவ்வளவோ அற்புதம் கர்த்தர்கிட்ட இருந்திருந்தும் அதுக்கு எல்லாத்துக்கும் பயப்படுங்கன்னு கர்த்தர் சொல்லாம உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு. அப்போ ஏன் அவர் மன்னிக்கிறதுக்கு ஏன் நம்ம பயப்படணும் அப்படின்னா, அவருடைய மன்னிப்பு அப்படிப்பட்ட ஒரு மன்னிப்பு. கர்த்தர் நம்ம எல்லாருமே ரட்சிக்கப்பட்டிருக்கோம் இல்லையா? கர்த்தர் என்னைக்காவது நம்ம கிட்ட, நீ அன்னைக்கு என்ன பாவம் செஞ்ச தெரியுமா, எவ்வளவு மோசமா நடந்த தெரியுமா, நான் உன்னை எப்படி மன்னிச்சேன் தெரியுமா, இன்னைக்கு நீ இப்படி நடந்துக்கிறியேன்னு நம்மளுடைய மீறுதலான நாட்களில கூட நேரத்துல கூட கர்த்தர் நம்ம கிட்ட நம்மளுடைய பழைய பாவங்களை குறிச்சு நம்ம கிட்ட குத்தி பேசுறதே இல்லை. நம்ம கிட்ட மட்டும் இல்ல, வேதத்துல கூட அவர் வந்து மறுபடியும் அந்த பாவத்தை அஹ், நினைவுபடுத்தி சொன்ன மாதிரி நம்ம எங்கேயுமே பார்க்க மாட்டோம். அப்போ அப்படிப்பட்ட மன்னிப்பை உடையவர் தான் நம் தேவனாகிய கர்த்தர். அப்படிப்பட்ட மன்னிப்புக்காக நம்ம பயப்படணுமா? ஏன்னா அந்த மன்னிப்பு உலகத்துல ஒரு மனுஷனாலும் தர முடியாத ஒரு மன்னிப்பு. நீங்க தவறு செய்து ஒருத்தருக்கு கிட்ட போய் சாரி கேளுங்களேன், ஓகே நான் உன்னை மன்னிச்சிட்டேன் அப்படின்னு அவங்க சொன்னாலும் நீங்க செஞ்ச தவறு அவங்களால மறக்க முடியாது. ஓ, நம்ம சொந்த பெற்றோரா இருக்கலாம், நம்மளுக்கு ரொம்ப நெருங்கின ஒரு உறவா இருக்கலாம். அவங்க செஞ்ச தப்பெல்லாம் நம்ம மன்னிச்சு அவங்களோட திரும்பவும் சகஜமா பழகியிருப்போம். ஆனாலும் அவங்க அன்னைக்கு அப்படி செஞ்சது திரும்ப அப்படி செஞ்சிருவாங்களோ அப்படின்னு நம்ம எப்போதுமே கொஞ்சம் ஆஹ் முந்தி மாதிரி சகஜமா பழகாம ஏதோ ஒரு இடத்துல கண்டிப்பா நமக்கு அது நினைவு கூர்றதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருப்போம். ஆனா கர்த்தருடைய மன்னிப்பு அப்படிப்பட்டதில்லை. ஒன்ஸ் அவர் மன்னிச்சிட்டாரா, கடலின் ஆழத்துல போட்டுருந்தாரு, அவர் முதுகுக்கு பின்னாடி எரிஞ்சிருந்தாரு. ஏன் இந்த காரியத்தை நமக்கு அவர் வந்து சொல்லி கொடுக்கறாரு அப்படின்னா, நம்ம அஹ், உம்மை போல அற்புதம் செய்யணும், உம்மை போல அதிசயங்கள் செய்யணும், உம்முடைய ஆவியின் வரங்கள் வேணும், கனிகள் வேணும்னு எப்படி வெளியரங்கமா மனிதர்கள் எல்லாரும் பார்க்கிற விதத்துக்குரிய எல்லா காரியங்களும் கர்த்தர்ட்ட கேட்கிறோமோ, அதே போல அந்தரங்கத்துல இருக்கிற உம்மை போல மன்னிக்கிற இருதயத்தையும் எனக்கு கொடுங்க அப்படின்னு நம்ம கர்த்தர்ட்ட கேட்கணும். ஏன்னா அது அவ்வளவு பெரிய பயங்கரமானது. அஹ் பேதுரு கிட்ட போய் அனனியாவும் சப்பீராளும் பொய் சொல்றாங்க. அந்த பொய் சொன்ன அவங்களுடைய அந்த வார்த்தையினால அவங்க அங் அந்த இடத்திலேயே அங்கேயே தண்டிக்கப்படுறாங்க. ஒருவேளை அவங்க அந்த இடத்துல மன்னிக்கப்பட்டிருந்தாங்க, மன்னிப்பை கோரி இருந்தாங்க, அந்த மன்னிப்புக்கு ஆவியானவர் அவரை மன்னித்திருந்தாங்க அப்படின்னா அதுவுமே ஒரு பயங்கரமான காரியமா இருந்திருக்கும். ஏன்னா பேதுருவே அதுக்கு ஒரு சாட்சி இல்லையா? மறுதலித்த பேதுரு அஹ், மன்னிப்பை பெற்றவராக வந்து இருக்கிற அந்த இடத்துல அவரால அந்த அனனியா சப்பீராளுடைய அந்த பொய்யை ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு அவருக்கு அந்த கோபம். ஆவியானவர் தான், ஆவியானவருக்கு எதிராக பொய் சொல்றாங்கன்னு பொய் சொல்றீங்களேன்னு அவர் சொன்னாரு. ஆனாலும் அவர் ஒரு மன்னிப்பை பெற்ற ஒரு நபராக ஆவியானவர்கிட்ட அவங்களுக்காக பரிந்து பேசியிருக்கலாம். அப்போ ஒருவர் இருதயத்துல மன்னிக்க கூடாத இருக்கிற காரியம் ஒருத்தருடைய ஜீவனை பறிக்கக்கூடிய வல்லமை மிக்கது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். நம்ம ஆவி எப்படிப்பட்டதா இருக்குதோ அந்த ஆவியை கர்த்தர் மாற்ற மாட்டார். நாம எப்படி விருப்பப்படுறோமோ, நம்ம எந்த அளவுக்கு அவர்கிட்ட சரண்டர் பண்றோமோ அந்த அளவுக்கு அவரால நம்ம ஆவியை மாற்ற முடியும். அப்போ கர்த்தர்கிட்ட நம்ம ரொம்ப தாழ்ந்து பணிந்து கேட்க வேண்டிய ஒரு காரியம் இந்த மன்னிப்பு. இந்த மன்னிப்பு சாதாரணமா நினைச்சிடாதீங்க. நான் மன்னிச்சிட்டேன், அவங்க கூட சகஜமா பழகிட்டேன் அப்படின்னு நீங்க நினைச்சா கூட உங்க இருதயத்துல ஓரத்துல இருக்கு தெரியுமா, அத கூட எடுத்து போடுறதுக்கு நம்ம கர்த்தர்கிட்ட தயவும் கிருபையும் கேட்கணும். இந்த மனுஷங்களே இப்படித்தான், அந்த ஆம்பளைங்களே இப்படித்தான், அந்த பொம்பளைங்களே இப்படித்தான் அப்படின்னு ஒரு பொத்தாம் பொதுவா ஒரு டயலாக் யூஸ் பண்றாங்க பாருங்க. இது எதனாலனா அவங்க என்னைக்கோ பட்ட வலிகள், யார் மூலமாகவோ கேட்ட சில கதைகள் அவங்க இருதயத்தை விட்டு நீங்காமல் இருக்கிறதுனால அவங்க இப்படி ஒரு முத்திரையே போட்டுட்டாங்க, இப்படித்தான் இருப்பாங்க அப்படின்ட்டு. இந்த கிறிஸ்தவங்களே இப்படித்தான் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க, இந்த பெந்தேகோஸ்துக்காரங்களே இப்படித்தான், இந்த ஆர்சிக்காரங்களே இப்படித்தான். இது எதையுமே இப்படி எங்க நீங்க இப்படி ஒரு ஸ்டாப்லரோ இல்ல ஒரு ஸ்டாம்பிங்கோ நீங்க பாக்குறீங்கன்னா அவங்க பழச மறக்கல, யார் மூலமாகவோ ஏற்பட்ட காயம், இல்ல யாரு ஒரு செட் ஆஃப் பீப்புளா கூட இருக்கலாம், அவங்க மூலமாக ஏற்பட்ட காயத்தை மன்னிக்கவும் மறக்கவும் முடியாம இருக்கிறதுனாலதான் அவங்க இப்படி பேசுறாங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த சொந்தக்காரங்களே இப்படிதான்ப்பா முதுகுக்கு பின்னாடி பேசுறது, இந்த ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க நல்லா இருப்பாங்க அப்படின்னுலாம் சொல்லுவாங்க. அப்போ ஏதோ சொந்தங்களால பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதை அவங்களால மன்னிக்க முடியல, மன்னிச்சிருந்தாலும் மறக்க முடியல அப்படிங்கறதான் அர்த்தம். இப்ப நம்ம வாயில இருந்துமே அந்த வார்த்தை வந்துச்சுன்னா நம்ம கர்த்தர்கிட்ட கேட்க வேண்டியது, இப்படிப்பட்ட வார்த்தை இனி என் வாயில வரக்கூடாது. என்னைக்காவது நம்ம கர்த்தர் நம்மள ஒரு நாள் உயர்த்தி நம்ம பலருக்கு சாட்சியாக வாழ்ந்து கொண்டு இருக்கும் போது, நீ அன்னைக்கு அப்படி த-, பத்து தப்பு பண்ணவ தானே அப்படின்ட்டு யாரோ ஒருத்தங்க மூலமாக அந்த கூட்டத்துல கர்த்தர் நம்ம கிட்ட பேசினா நமக்கு அது எவ்வளவு சங்கடமா இருக்கும். சே, நான் அந்த தப்பு ம், பண்ணி அதுக்கு மன்னிப்பு கேட்டு எத்தனை வருஷம் ஆச்சு, இன்னும் கர்த்தர் மன்னிக்கலையேன்னு. இதே போலதான் மனிதர்களும், நாம் அதை நினைக்கவே மாட்டேங்கிறோம். நம்ம பண்ண ஒவ்வொரு தப்பையும் கர்த்தர் பூரணமாக மன்னிக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா பிறர் த பண்ண எதர்ச்சியா தெரியாம கூட பண்ண ஒரு தப்பை மன்னிக்க நம்மளுக்கு மனசே இல்லை. கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு பிள்ளைய உருவாக்கல, நாமெல்லாம் அவருடைய பிள்ளை தானே. அப்போ கர்த்தருடைய சாயலை தரித்து அவர் ரத்தத்தினால கழுவப்பட்ட நமக்குள்ள அப்படி ஒரு எண்ணம் இருக்கலாமா? மாம்சீகத்துல இது சோ நேச்சுரல். எவ் எல்லா எல்லாருக்கும் மன்னித்து மறக்கிற ஒரு ஆவி இருக்குமானா இல்ல. ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு கண்டிப்பா மன்னிக்க மட்டும் இல்ல, அதை மறக்கக்கூடிய ஆவியும் நம்ம கர்த்தர்ட்ட கேட்டு பெற்று வாங்கி கொள்ளணும். சில ஆஹ் சில எச்சரிக்கையான காரியங்களுக்கு சில கா சில காலகட்டத்துல சில மனிதர்கள் மத்தியில கர்த்தர் நடத்துவார். இந்த பத்சேபால கூட பாத்தீங்கன்னா உம் தாவீது வந்து தவறான அதாவது உறவுல வந்து தன்னோட சேர்த்து கொண்டாங்க. அந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் அவர் மறுபடியும் மன மறுமனை ஆட்டிகளை வந்து அவர் திருமணம் பண்ணிக்கவே இல்லை. அவர் வந்து எச்சரிப்போட நடந்து கொண்டார். எச்சரிப்புக்காக சில காரியங்களை சில மனிதர்களை தேவன் நம்ம வாழ்க்கையில அனுமதிப்பார். அதை எச்சரிப்புக்காக மட்டுமே எடுத்துக்கணும் ஒழிய அந்த மனிதர்களை நம்ம மன்னிக்க என்ன செய்யணும், பழகணும். இந்த காரியத்தை கர்த்தர்ட்ட கேட்டுக்கொள்வோம். ஏன்னா நமக்கு கிடைக்க பெற்ற மன்னிப்பு கிருபையும் விலையேற பெற்றதுமாக இருந்தா கர்த்தர் நம்ம கிட்ட தேவ ராஜ்யத்தை கட்டுகிற பொறுப்பை கொடுத்திருக்கிறார். கட்டும்போது விரிசல் விழுந்ததையோ இல்ல சரியில்லாத ஒரு கற்களையோ கொண்டு தேவராஜ்யத்தை கட்ட முடியுமா? பூரணமான மன்னிக்கிற இருதயம் உள்ள பரிசுத்தமான இருதயத்தோடு தேவராஜ்யத்தை கட்டி எழுப்ப இந்த மன்னிப்பை கர்த்தரிடம் கேட்டு பெற்றுக்கொள்வோம். அவரை போல இந்த பூமியில் வாழ்வோம். God bless you.